நம்ம நாட்டை காப்பதற்காக முப்படைகளும் தரைப்படை, விமானப்படை, கப்பற்படை இவர்களெல்லாம் நம்முடைய நாட்டினுடைய எல்லைகளை காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கப்பற்படையில் முக்கியமானது வந்து வார்ஷிப், அதற்கு அடுத்து வந்து சப்மரீன் ஷிப் அப்படின்னு பேர். சப்மரீன் அப்படிங்கிறது அண்டர் வாட்டர் ஷிப். அதுக்கு ஆக்சுவலாக ஒரு முழு பெயர் என்னென்னா சப்மரீன் ஷிப். சுருக்கமாக அதை வந்து சப்மரீன் நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம யூஎஸ்எஸ் ஒஹையோ கிளாஸ் அப்படிங்கிற ஒரு சப்மரீனை பற்றி நம்ம பார்ப்போம். யூஎஸ்எஸ் அப்படின்னா United States ship Ohio class அப்படின்னு அர்த்தம். யூஎஸ்ல வந்து அந்த ஷிப்னு தான் சொல்கிறாங்க சப்மரீனுக்கு. அண்டர் வாட்டர் தான் சப்மரீன். சப்மெர்சிபிள் அப்படிங்கிறது வேற, சப்மரைன் அப்படிங்கிறது வேற. சப்மரைன் அப்படிங்கிறப்ப டீப் அண்டர் வாட்டரில் போயிட்டுருக்கும். இந்த சப்மரைன்ஸ் வந்து part and parcel of navy, கடற்படையினுடைய முக்கியமான அங்கம். இது வந்து அதிகபட்சமாக ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு நீருக்கடியிலே இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் நீருக்கு மேலே வரும், அப்புறம் கீழே போகும். இப்போது இந்த நீருக்கடியில் கிட்டத்தட்ட பல கிலோமீட்டருக்கு கீழ் அவங்க வந்து அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணுறப்போ எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்க எப்படி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்குமா, இதெல்லாமே நமக்கு மிகப்பெரிய ஒரு வினாவாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். இந்த யூஎஸ்எஸ் ஒஹையோ கிளாஸ் அப்படிங்கிற அந்த சப்மரீனில் மொத்தம் நூற்றி இருபது பேர்லேருந்து நூற்றம்பது பேர் வரல இருக்காங்க. இவங்க குறைந்தது நூறு நாள் முதல் நூற்றி இருபது நாள் வரை உள்ளே இருக்கணும். அந்த நூற்றம்பது பேரும் சின்ன இடங்கள் தான் அவங்க உள்ளே தங்கியிருக்க முடியும். நூற்றம்பது பேருக்கும் தனியாக பெட்ரூம், தனியாக வந்து டாய்லெட் இந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. அந்த நூற்றி இருபது பேருக்கும் எப்படி குக்கிங், என்ன சாப்பிட போகிறாங்க, எப்படி சாப்பிடுவாங்க, இதை பற்றியெல்லாம் நம்ம வந்து விரிவாக பார்ப்போம். இந்த சப்மரீன்ஸ் அல்லது நீர்மூழ்கி கப்பல்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நீர்மூழ்கி கப்பலில் நூற்றி இருபது நாளைக்கு நூற்றம்பது பேருக்கு வேண்டிய உணவு வகைகள் எல்லாத்தையுமே அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. மொத்தம் மூணு முதல் நாலு பேர் வர குக் இருக்கிறாங்க. இந்த குக்ஸ் எல்லாம் வந்து வெல் ட்ரெயின்டு குக்ஸ். அதே மாதிரி இந்த சப்மரீனில் வந்து சாப்பாடு வந்து ரொம்ப சூப்பரான சாப்பாடு கிடைக்கும். அவனுக்கு ஒரே ரிலாக்ஸேஷன் இந்த நல்ல சாப்பாடு தான். அதே மாதிரி ஐஸ்கிரீம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் கிடைக்கும். ஒரு நாளைக்கு மூணு முதல் நாலு முறை சாப்பிடுவாங்க. Three to four meals a day. அதுதான் அந்த சப்மரீன் நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே கிடைக்கக்கூடிய உணவு. இந்த நூற்றி இருபது பேரில் வந்து மூணு ஷிஃப்டாக போடுவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கணும். எட்டு மணி நேரத்திற்கு டியூட்டி ஒரு ஆளுக்கு இருக்கும், பதினாறு மணி நேரம் ரெஸ்ட்டு. இந்த பதினாறு மணி நேரத்தில் இவர் எல்லா வேலையுமே பண்ணணும். அவர் இந்த துணி துவைக்கணும், இவர் எக்ஸசைஸ் பண்ணணும், இந்த மாதிரி பல்வேறு வேலைகளை பார்க்க வேண்டும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து மேன் பண்ணக்கூடிய ஒரு அண்டர் வாட்டர் ஷிப்பு தான் வந்து நீர்மூழ்கி கப்பல் அப்படிங்கிறது. இருபதாயிரம் பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் சொல்கிறாங்க ஃபுட்டு. இது வந்து உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. தனியாக ஸ்டோரேஜ் கிடையாது. ஸ்டோரேஜ் இருக்குது, ஆனால் அந்த ஸ்டோரேஜ் ரொம்ப சிறுசாக இருக்கும். மற்ற எல்லாமே இவங்களுடைய அந்த பெட்ரூம் பக்கம் எல்லா இடங்கள்லையும் எங்கெங்கே ஸ்பேஸ் இருக்கோ அங்கெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. உள்ளே வந்து டெம்பரேச்சரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த தெர்மோஸ்டேட் மெக்கானிக்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அண்டர் வாட்டரில் போடுறப்போ அந்த டெம்பரேச்சரும் ரொம்ப குறைஞ்சி போயிடும், ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இந்த ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறதுக்காக அவங்க செப்பரேட் மெக்கானிசம் வச்சுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி ஐநூறு கிலோ கிரவுண்ட் பீஃப்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஊரில் சொல்கிறோம் இல்லையா, அந்த கொத்துக்கறி அப்படிங்கிற மாதிரி, அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ. அடுத்து இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோ சிக்கன் விங்ஸ், அந்த சிக்கன் விங்ஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோ சுகர், ஆயிரத்தி ஐநூறு கிலோ காஃபி, இது எல்லாமே வந்து அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. டைனிங் ஹால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசாக தான் இருக்கும். ஆஃபீஸர்ஸ், மென், செயிலர்ஸ் இவங்க எல்லாருமே ஒரே இடத்துல தான் வந்து உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. சரி, இப்போ இவங்க தங்குறதுக்கான இடம் வந்து அது ஒரு பங்கர் மாதிரி உள்ளே பூந்து போய் படுக்கணும். அந்த நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், நம்ம ட்ரெயினில் போகிறப்ப பெர்த் இருக்கு இல்லையா, இந்த பெர்த்து வந்து கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்கும். அங்கே அந்த அளவுக்குலாம் ஸ்பேஸ் கிடையாது. இங்கே ஆறு பேர் படுக்கக்கூடிய பெர்த்தில் அங்கே வந்து பத்து பேர் படுக்கணும். சிறுசாக இருக்கும். அது கீழே உள்ளே போய் சந்துக்குள்ளே போய் உள்ளே போகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நூற்றி இருபது பேர்த்துக்கும் நூற்றி இருபது செப்பரேட் பெட்ஸ் கிடையாது. மொத்தம் நாற்பது பெட்ஸ் இருக்கும். இந்த நாற்பது பெட்ஸில் ஷிஃப்ட் வாரியாக அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிற அங்கே போய் தங்கிக்கணும். அதே மாதிரி செப்பரேட் லாக்கர் இருக்குது. அந்த லாக்கர்னால் அந்த எல்லாமே காமன் லாக்கர், துணிகளை வச்சுக்கிறதுக்கு. அதே மாதிரி லாண்ட்ரி சர்வீஸ் வந்து இவங்களே தான் போய் பண்ணணும். வாஷிங் மிஷின் இருக்கும், அதில் அந்த ரெஸ்ட் டைமில் போய் வாஷிங் மிஷினில் பண்ணணும். அதே மாதிரி ஸ்மால் ஜிம் ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து வெயிட்ஸ் இருக்குது, பாக்ஸிங் க்ளவுஸ் இருக்குது, ட்ரெட்மில் இருக்குது. ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணாமல் அவங்களால இருக்க முடியாது. லைட்டே அவங்க வந்து எக்ஸ்போஸ் ஆக மாட்டாங்க. சன்னுக்கு எக்ஸ்போஸ் ஆகாதனால, நேச்சுரல் லைட் இல்லாதனால உள்ள அவங்க வந்து விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் அதிகமாக எடுத்துக்குவாங்க. அல்ட்ரா வயலட் ரேஸ் அங்கே உள்ள இருக்கும். அந்த தனியாக ஒரு ரூம் வச்சுருப்பாங்க. அங்கே போய் வந்து அப்பப்போ அந்த ரூமுக்கு போயிட்டு வருவாங்க. எப்படி நம்ம வந்து சோனா ஜக்கூசி போகிறோமோ அந்த மாதிரி. எதுக்காகனா அவங்களுக்கு தேவையான ஒரு விட்டமின் டி, அந்த ஸ்கின் கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒழுங்காக இருக்கிறதுக்காக. இன்னொரு சந்தேகம் வரலாம், இவங்க நூற்றி இருபது நாள் உள்ளே இருக்கிறாங்க, எப்படி கம்யூனிகேஷன் பண்ணுறது? கம்யூனிகேஷன் எல்லாமே வந்து செக்யூர்ட் கம்யூனிகேஷன். இமெயில்ஸ் மட்டும் பண்ணலாம். அந்த இமெயில்ஸ் எப்போ பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இந்த அண்டர் வாட்டரில் இருக்கிற சப்மரீன் ஷிப் வந்து சர்ஃபேஸ் வாட்டருக்கு வர்றப்ப மட்டும் பண்ணலாம். அதுவும் வந்து ரெஸ்ட்ரிக்டட், பர்சனல் இமெயில் பண்ண முடியாது, அஃபீஷியல் இமெயில்ஸ் தான் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து செக்யூரிட்டி ரிஸ்க். அதனால எந்த இமெயில் இருந்தாலும் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வெட் பண்ணி, வெட்டிங் அப்படின்னு சொன்னால் அதை வந்து சரிபார்த்து அப்புறம் தான் அந்த இமெயில் அனுப்புவாங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இவ்வளவு தூரம் அந்த செயிலர்ஸ் கடினப்பட்டு யாருக்காக உழைத்து கொண்டிருக்கின்றார்கள்? நம்முடைய மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே வந்து வைஃபை கிடையாது, ப்ளூடூத் கிடையாது, செல்ஃபோன் வச்சுக்க முடியாது, ஷேவ் பண்ணுறதுக்கான வசதி கிடையாது. இருந்தாலும் அவங்க தினந்தோறும் வந்து ஆர்மியில் மாதிரி தினந்தோறும் ஷேவ் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒன்ஸ் இன் அ வீக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அங்கே மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸை பொறுத்தளவில் டாக்டர்ஸ் யாருமே கிடையாது. மற்ற நீங்கள் சர்ஃபேஸ் ஏரியாலையோ அல்லது ஷிப்லேயோ சர்ஃபேஸ் வெசல்ஸில் அல்லது ஆர்மியில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து மெடிக்கல் கோப்ஸ் அப்படின்னு இருக்கும். அங்கே டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் இந்த சப்மரீனை பொறுத்தளவில் டாக்டர்ஸே கிடையாது. பேராமெடிக்ஸ் அங்கே இருக்கிற செயிலர்ஸ்க்கே ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது யாருக்காவது திடீர்னு சிக்னஸ் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது, இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர்கள் மூலமாக தான் இந்த மருத்துவ சிகிச்சை உள்ளே கொடுக்கப்படுகிறது. இந்த யுஎஸ்எஸ் ஒஹையோ கிளாஸ் அப்படிங்கிறது வந்து நியூக்ளியர் சப்மரீன். இந்த நியூக்ளியர் சப்மரீன் இருக்கிறதுனால சில நேரங்களில் ரேடியேஷன் ஹசார்ட்னு சொல்லுவாங்க, கதிர்வீச்சு இயக்கம் வந்து அவர்களை தாக்கலாம். அதுக்காக அப்பப்போ இந்த ரேடியேஷன் ஹெல்த் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த ரேடியேஷன் டெஸ்ட்டும் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபுட் குவாலிட்டி, வாட்டர் குவாலிட்டி இதெல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. அங்கே மொத்தமே மூணே மூணு டாய்லெட்ஸ், பாத்ரூம்ஸ் தான் இருக்குது. இந்த மூணில் தான் ஆஃபீஸர்ஸ், சேலர்ஸ் எல்லாமே இந்த மூணு டாய்லெட்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். செப்பரேட்டாக வந்து ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து டாய்லெட் கிடையாது. இப்படித்தான் அங்கே வந்து ரொம்பவும் சிக்கனமாக இருக்கின்ற பொருளை வைத்து அவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். உள்ளே வந்து கிச்சன் வந்து சூப்பராக இருக்கும். அங்கே வந்து சிறுசாக இருந்தால் கூட அங்கே செய்கின்ற அந்த உணவு வகைகள் மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்டர்டெயின்மெண்ட். எல்லா வகையான ஃபுட் ஐட்டம்ஸ் அங்கே கிடைக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரே பிரச்சனை என்னென்னா ஃப்ரெஷ்ஷாக எந்த ஐட்டம் கிடைக்காது. சரி, நீர்மூழ்கி கப்பலுக்கு அடியில் தானே போயிட்டுருக்குறாங்க, கடலுக்கு அடியில், அதனால் மீனை பிடிச்செல்லாம் அங்கே வறுத்து சாப்பிட முடியுமா அப்படின்னா அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. அங்கெல்லாம் மீனை பிடிக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது. ஏன்னா இது வந்து க்ளோஸ்டு, இது வந்து ஒரு சிலிண்டர் மாதிரி இருக்கும், ஒரு கோனிக்கல் ஷேப் வந்து ரெண்டு சைடில் இருக்கும். அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த centre of the conical shape இருக்கிற அந்த சப்மரீனில் ஃபின் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி நீங்கள் சுறா மீனுக்கு நீங்கள் பார்ப்பீங்களா, அந்த அது மாதிரி ஒரு ஃபின் மாதிரி உயரமாக ஒன்று இருக்கும். அதற்கு பேர் ஃபின் அப்படின்னு பேர். அதில் என்ன வச்சுருப்பாங்கன்னா சென்சார்ஸ் இருக்கும். பக்கத்துலேருந்து ஏதாவது வந்து ஷிப் இருக்கா, வேற சப்மரீன்ஸ் வருதா அப்படிங்கிற சர்வைலன்ஸ் பண்ணுறது. அதுதான் அந்த சென்சார் அடங்கியது தான் அந்த ஃபின். உள்ளே வந்து ஒரு கண்ட்ரோல் ரூம் இருக்குது. அந்த கண்ட்ரோல் ரூம் தான் வந்து பிரெயின் ஆஃப் the submarine சொல்லலாம். டோர்படோ ரூம்னு இருக்கும். டோர்படோஸ் அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து உள்ளேருந்து வெளியே லான்ச் பண்ணக்கூடியது. அதே மாதிரி வெப்பன்ஸ் லான்ச் ரூம்னு ஒன்று இருக்குது. மிசைல்ஸ் லான்ச் சென்டர் அப்படின்னு சொன்னால் அது வந்து உள்ளே மானிட்டர் பண்ணுறது, வெளியிருந்து ஏதாவது மிசைல்ஸ் வருதா, வேற சப்மரீன்லேருந்து ஏதாவது டோர்படோஸ் அட்டாக் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு. அதே மாதிரி ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம் உள்ளே வச்சிருக்கிறாங்க. இது வந்து நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் உள்ள மிசைல்ஸ் அங்கே இருக்கும். இதனுடைய வேலைகள் என்ன? இந்த சப்மரீன் சப்மரீன் வேலை வந்து எதிரி நாட்டு கப்பல்கள் வருதா, எதிரி நாட்டு சப்மரீன்ஸ் உள்ளே வருதா அப்படிங்கிறத கண்காணிப்பதற்கு, உளவு பார்ப்பதற்கு, அப்புறம் வந்து அண்டர் வாட்டர் கேபிள்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த கேபிள்ஸை சம்டைம்ஸ் ரிப்பேர் பண்ணுறதுக்கும் சப்மரீன் வந்து பயன்படுத்துவார்கள். அது வந்து இந்த நேவல் சப்மரீன்ஸ் அதுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. கமர்ஷியல் சப்மரீன்ஸ் எல்லாம் இருக்குது. ரெண்டு பேர் போகிற சப்மரீன், நாலு பேர், பத்து பேர், இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் நிறைய சப்மரீன்ஸ் இருக்குது. இப்போ உதாரணமாக இங்கே ஆப்டிக் ஃபைபர்ஸ் நிறைய எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள அண்டர் வாட்டர் கேபிள்ஸ் போயிட்டே இருக்கும் கம்யூனிகேஷன் இதுக்கெல்லாம். அதில் ஏதாவது ஒரு ரிப்பேர்னு சொன்னால் இந்த சப்மரீனில் போய் தான் பண்ண முடியும். அதே மாதிரி எனிமி ஷிப்ஸ் வந்துச்சுன்னா அதை அட்டாக் பண்ணுறது, அப்புறம் மற்ற சப்மரீன்ஸை வந்து வாட்ச் பண்ணுறது. ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம வந்து ஆயுதம் தாங்கி கப்பல்கள். அந்த கப்பல்களுக்கு பாதுகாப்பாகவும் இவங்க வந்து அண்டர் வாட்டரில் அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. வேறு ஏதாவது வந்து எனிமி சப்மரீன்ஸ் வருதா அல்லது எனிமி போட்ஸ் வருதா அப்படிங்கிறத. இதான் அடிப்படையில் உளவு சேகரித்தல், இந்த ஆயுதம் தாங்கி கப்பல்களை பாதுகாத்தல். அதே மாதிரி லேண்ட் அட்டாக், இப்போ வந்து சப்மரீன்லேருந்து லான்ச் பண்ணுவாங்க க்ரூஸ் மிசைல்ஸ். அது வந்து லேண்டில் ஒரு டார்கெட்டை வச்சாங்கன்னா அங்கே போய் அடிக்கும். அப்புறம் ஒரு சில ஸ்பெஷல் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இப்போ உதாரணமாக பாம்பேலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு சப்மரீன் வருதுன்னு வச்சுக்குவோம். அங்கே இருந்து ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ், ஏற்கனவே ட்ரெயின் பண்ணி வச்சவங்களுக்கு பேர் ஃப்ராக் மென் அப்படின்னு பேர், தவளை மனிதர்கள். இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சப்மரீன்லேருந்து வெளியே வருவாங்க. அந்த எஸ்கேப் மெக்கானிசத்துக்காக அங்கே ஒரு லிட் இருக்குது. அந்த லிட்டை ஓப்பன் பண்ணால் வெளியே வரலாம். அதிலிருந்து வெளியே வந்து அவங்க நிறைய ஆக்சிஜன் மாஸ்க் இதெல்லாம் போட்டு சிலிண்டர்லாம் வந்து பின்னாடி கேரி பண்ணிட்டு ஸ்பெஷல் ஆப்ரேஷன் அங்கேயும் வந்து கண்டக்ட் பண்ண முடியும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி சப்மரீன்ஸ் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதுவரையிலும் தெரிஞ்ச சப்மரீன்ஸில் வந்து மிகப்பெரிய சப்மரீன் வந்து ரஷ்யாட்ட தான் இருக்கு. அதுக்கு பேர் வந்து டைஃபூன் கிளாஸ் அப்படின்னு பேர். இதான் வந்து பிக்கஸ்ட் சப்மரீன். இது ஆறு மாசம் வரையிலும் கடலுக்கடியிலே இருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த யூஎஸ்எஸ் ஒஹையா கிளாஸ் எல்லாமே ஒரு மூணு மாசம் தான் இருக்கும், மேக்ஸிமம் ஃபோர் மந்த்ஸ் இருக்கும். இது ஆறு மாதம் இருக்கு. அமெரிக்காட்ட உதாரணமா எண்ணூறு சப்மரீன்ஸுக்கு மேல இருக்கு. சரியான எண்ணிக்கை வந்து அவங்க தரமாட்டாங்க. இது வந்து ஒரு மிலிட்ரி சீக்ரெட் அப்படிங்கிறதுனால. சப்மரீன் ஆக்சிடென்ட் இதுவரையிலும் ரெண்டு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. யூஎஸ்னுடைய சப்மரீன் த்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு சேஃப்டி டெஸ்ட் ஒன்று பண்ணுறாங்க, அந்த டோர்படோஸ் டெஸ்ட் எல்லாம். அந்த சமயத்தில் சம் இம்பேலன்ஸ் ஆகி ஆக்சிடென்ட்டில் அந்த அப்படியே மூழ்கி போயிருது அந்த த்ரெஷர் அப்படிங்கிற சப்மரீன். அதே மாதிரி ரஷ்யாவில் வந்து குர்க்ஸ், இந்த குர்க்ஸ் பகுதியில் தான் இப்போ வந்து உக்ரைன் போய் பிடிச்சிருக்கிறாங்க. அங்கே வந்து நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் அந்த குர்க்ஸ் பகுதியில் தான் இருக்காங்க. இந்த குர்க்ஸினுடைய பேரில் தான் அந்த சப்மரீன் இருக்குது. அது டோர்படோ ஃபெயிலியர் ஆனதுனால கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு பேர் இறந்து போனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு உங்களுக்கு தெரியும், நமக்கு இண்டோ பாகிஸ்தான் வார் நடந்துச்சு. அந்த வாரப்ப நம்முடைய ஷிப் ஐஎன்எஸ் குக்ரி அப்படின்னு பேர். அந்த ஐஎன்எஸ் குக்ரியை பாகிஸ்தானுடைய சப்மரீன், அதுக்கு பேர் ஹேங்கர், அது வந்து நம்முடைய கப்பலில் வந்து டோர்படோவை லான்ச் பண்ணி இது மூழ்கி விட்டது. அந்த கப்பல் வந்து மூழ்கினப்போ அதனுடைய கேப்டன் மகேந்திர முல்லக், அது மட்டும் இல்லை நூற்றி எழுபத்தாறு செயலர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் இறந்து போனாங்க. அந்த கேப்டன் மகேந்திர முல்லக் வீர தீரத்துடன் அவர் தப்பிச்சு போறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருந்துச்சு. அதையெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து நான் செயலரோட தான் இருப்பேன், கடைசி வரையிலும் கப்பலை எப்படியாவது நான் மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கிட்டார். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி எதிர்பாராத விதமாக எல்லோரும் இறந்து விட்டார்கள். இதற்கு பதிலடியாக நம்முடைய நேவி காசி அப்படிங்கிற ஒரு சப்மரீனை வந்து டெஸ்ட்ராய் பண்ணி அதை சங்க் பண்ண வச்சுட்டாங்க, மூழ்கி போயிருச்சு. இந்த காசிங்கிற சப்மரீன் வந்து அமெரிக்காவினுடைய சப்மரீன். அந்த அமெரிக்க சப்மரீனையே மூழ்கடித்த பெருமை நம்முடைய கடற்படைக்கே சாரும். ஒரு சப்மரீனோட விலை வந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய். இப்போ நம்ம பார்த்த யூஎஸ்எஸ் ஒஹையா கிளாஸினுடைய விலை அறுபதாயிரம் கோடி ரூபாய். நம்ம நாட்டில் மொத்தம் பதினாறு சப்மரீன்ஸ் இருக்குது. இந்த சப்மரீன் பேசஸ் வந்து ரெண்டு இடங்கள் இருக்குது. ஒன்று வந்து மும்பையில், இன்னொன்று வந்து விசாகப்பட்டினத்தில் இருக்குது. இவ்வளவு தூரம் நமக்காக நாட்டிற்காக தியாகம் செய்கின்ற இது போன்ற முப்படை வீரர்களுக்கு நாம் எப்பொழுதுமே நன்றி செலுத்த வேண்டும். இவங்கெல்லாம் அன்சங் ஹீரோஸ், பாராட்டப்படாத ஹீரோக்கள். நம்ம இங்கே சினிமாவை பார்த்துட்டு மிக பெரிதாக நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் இவர்கள்தான் உண்மையான ஹீரோக்கள். கடலுக்கடியில் குழந்தைகளை விட்டுவிட்டு, மனைவியை விட்டுவிட்டு, உற்றார்கள் உறவினர்களை விட்டுவிட்டு நாட்டிற்காக அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உன்னதமான உழைப்பை நாம் பாராட்டுவோம். அவர்களைப் போல் நாமும் நாட்டுப்பற்றை மேற்கொண்டு நாட்டை முன்னேற்றுவோம்.